இது முள்ளிவாய்க்கால். கிட்டத்தட்ட யுத்தம் முடிவடைஞ்சு பதினஞ்சு வருஷங்களை கடந்த பிறகு இன்று வரைக்கும் தங்களோட அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ள முடியாத பல பேர் இப்பவும் இருக்கணும். உறவுகளையும் உடல் உறுப்புகளையும் இழந்துட்டு அன்றைக்கு உயிருக்கு பயந்து நாங்கள் ஓடின இடங்கள் தான் இது. இப்போ இந்த இடத்துக்கு போனால் கூட அன்றைக்கு நடந்த கிபீர் சத்தங்களும் இரத்த வெள்ளங்களும் பங்கருக்குள்ளே இருந்ததும் கண்ணுக்கு முன்னால் வந்து போகும். வாழ்நாளில் எங்களால் மறக்க முடியாத இடத்துல முள்ளிவாய்க்கால் ஒரு முக்கிய இடம். யுத்தம் முடிவடைஞ்சு பதினஞ்சு வருஷத்தை கடந்தாலும் பல போராட்டங்களோட வாழ்கிற சில குடும்பங்களை சந்திக்க போய் கொண்டிருக்கிறோம். இந்த சந்திப்பை ஏற்படுத்தி தந்தது எங்களுடைய புலம்பெயர் உறவுகள்.
நீங்கள் வந்து அவங்களுக்கு மருமகள்,
மாமா அம்மா அண்ணா.
நீங்கள்லாம் கீழே இருக்கிறதால தான் நிற்கல. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட என்னோட பேர் வந்து theepa. நாங்கள் நிறைய இடத்துக்கு போய் ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். இப்போ என்ன சொல்கிறது, யுத்தத்துக்கு பிறகும் எங்களோட வாழ்க்கை வந்து தரம் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கிறோம். எல்லாம் மாற்றம் வருமென்று எதிர்பார்த்தோம், ஆனால் வரையில்லை. இப்போ மட்டும் சாப்பாட்டுக்கு எங்களோட புலம்பெயர் உதவி, புலம்பெயர்ந்த சொந்தங்கள் தான் நிறைய ஒரு ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கட்டும், அதையும் தாண்டி அவங்களோட வீட்டை நடக்கிற ஒரு துக்க நிகழ்வு, இப்படியான விடயங்கள் மூலியமாக எங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த வகையில் இன்றைக்கு நாங்களும் வந்து முள்ளிவாய்க்கால்லாம் நிற்கிறோம். நாங்கள் நேற்று யாழ்ப்பாணம் இப்படி ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு வரது வழமை. mulaiththivu முள்ளிவாய்க்கால்னாலே யாராலையுமே மறக்க முடியாத ஒரு இடம். என்ன அந்த அனுபவங்களெல்லாம் எங்களால் மறக்கவே முடியாது. அந்த ஒரு இடத்துல இன்றைக்கு நிற்கிறோம். கிட்டத்தட்ட யுத்தம் முடிஞ்சு ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் ஆகுது. அதுக்கு பிறகும் எங்களோட வாழ்க்கை இப்படியே தான் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. இப்போ என்னண்டா, இப்போ பகல் வேலை. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்க? சாப்பிடாமலும் வந்திருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? என்ன கறி? மீன் கறி. வேற கேட்க பசிக்குது எனக்கு, இன்னும் நான் சாப்பிடல. வேற என்ன சமைச்சீங்க அன்னைக்கு? சரி, ஓகே. அப்ப சாப்பிட்டு தான் வந்திருக்கிறீங்க. அப்ப பசியோட இல்லை இந்த இடத்துல யாருமே இல்லை. அப்ப இருந்தாலும் நாங்கள் ஒரு பிஸ்கெட்டை சாப்பிட்டு கதைப்போம், கொஞ்சம் தெம்பா கதைப்போம், சரியா? தெம்பா காய்ச்சாதான் எங்களோட அனுபவங்களை நாங்க பகிர்ந்து கொள்ளலாம். ஏண்டா இப்ப நாங்க வந்து நேரடியா பார்ப்போம், இப்ப உங்களை பத்தி நீங்க சொன்னாதான் எங்களுக்கும் தெரியும்.
தாராளமா ரெண்டு எடுத்து சாப்பிடலாம், திருப்பி கேட்டு வாங்கி சாப்பிடலாம். ஃபார்மாலிட்டிக்கு இந்த ஒண்டெல்லாம் வேணாம். Thank you. இப்போ என்னண்டா, இப்போ நீங்க எப்படி இருக்கிறீங்க? இப்போ நீங்க பெரும்பாலும் பெண் தலைமைத்துவ குடும்பங்களா, இல்ல நீங்க என்ன வேலைக்கு போறீங்க, உங்களோட வருமானம் எவ்வளவு என்றதை எங்களோட பகிர்ந்து கொள்றீங்களா? ம், உங்களோட பேர் என்ன?
என் பேர் வந்து மரியகவி. நான் வந்து பெரண்டினா நிறுவனத்தில் வந்து தொண்டராக கடமையாற்றுறேன். எனக்கு வந்து ரெண்டு ஆண் சகோதரம் இருக்குது. அவியல் வந்து எங்களோட குடும்பத்தை பார்க்குறதில்ல, நான் தான் வந்து எங்களோட அம்மாவை பார்க்குறேன். மற்றது நாங்கள் கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு அதில் செஞ்சு எங்களோட வருமானத்தை ஈட்டி அதிலிருந்து சாப்பிட்றோம்.
இப்போ உங்களுக்கு வந்து கோழி வளர்ப்புன்னு சொல்றீங்க. இப்போ உங்களால வந்து ஒவ்வொரு நாளுமே உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடக்கூடிய வசதிகள் இருக்கு.
இப்படி இருக்குது. சில வேளை கோழி வந்து நோயால் சாகுற அதுகளால் கொஞ்சம் இது இருக்குது. மழை சீசனால் வருமானம் குறைவு.
இப்போ அந்த டைம்ல எல்லாம் நீங்க சாப்பிடாம இருந்திருக்கிறீங்களா?
அந்த நேரம் சம்பளம்னாலும் இது கிடைக்கும், சாப்பிடுவேன்.
எனக்கு ஆறு பிள்ளை. நாங்கள் கரவல் தான் ஜீவிக்கிறோம். நாங்கள்
உங்களோட கணவர் என்ன செய்றாரு?
கைவிட்டு போயிட்டு
நீங்க தான் கரவலை இழுக்க போறோம் நீங்களா? பிள்ளைகளெல்லாம் என்ன செய்றாங்க?
மூன்று பேர் யாழ்ப்பாணம், மூன்று சின்னாக்கள் இருக்குது. அவ படிக்கிறாங்க.
படிக்கிறாங்களா அவங்க?
ஒரு மகனுக்கு கொஞ்சம் கண் பிரச்சனை. ரெண்டு மூணு தரம் பள்ளிக்கூடத்தால் ஆஸ்பத்திரி கொண்டு வச்சுன்னு சொன்னால் போனாங்க. எனக்கு வசதி இல்லை அந்த பிள்ளைக்கு கண்ணாடி வாங்கி போடுறதுக்கு. அதால் அவர் நேற்று நின்றவர் இன்றைக்கு போனவர் நாளைக்கு எப்படினாலும் ஆஸ்பத்திரி போச்சுன்னு சொல்லி அதால் அப்படி எனக்கு ஒரு நாங்கள் அண்டண்டை குழைச்சி சாப்பிட்றாங்க. இங்கே இருக்கிற நிறையா
இப்ப கண் பிரச்சனை வரேன். கண் பிரச்சனைன்னா அவருக்கு எத்தனை வயசு ஆகுது? இப்ப எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்?
பதிமூன்று வயசு, எட்டாம் ஏழாம் ஆண்டு.
என்ன பிரச்சனையா கண்ணில் அவருக்கு?
கண் சின்ன எழுத்து தெரியலை ஆளுக்கு. அதால் படிப்பெல்லாம் கொஞ்சம் லீக்காக போய் கொண்டிருக்குது. ஆளால் கொஞ்சம் முயற்சி இல்லாமல் கீழ்ப்படிஞ்சு கொண்டே போய் கொண்டிருக்கிறாரு. அதே மாதிரி எங்களை என்ன போல் நாளை இருக்கிறாங்க கஷ்டப்பட்டாக்கள் கரவலையில் இருக்கிற இருக்கிறேனோ அதுகளும் இந்த முள்ளிவாய்க்காலிருந்து கரவலை எடுத்து போட்டு தட்டி தான் சீவிச்சு வாழ்கிறேனும் எல்லோரும்.
இப்ப கரவலை இழுக்கண்டா நீங்க எத்தனை மணிக்கு போவீங்க வேலைக்கு?
இப்படியே போயிடுவோம். பிள்ளைகளை பள்ளிக்கூடம் போய் போனால் பின்னேரம் வருவோம்.
நீங்க தான் போடுறதா இல்ல கரவலை இழுக்கிறவங்கள்ட்ட வேலை செய்றீங்களா?
அங்கே இழுக்கிறாக்கள்கிட்ட போய் நாங்கள் வேலை வலை இழுத்து மீன் தெரிஞ்சு சம்பளம் வாங்கி கொண்டு வருவோம்.
எவ்வளவு வரும் உங்களுக்கு ஒரு நாள் சம்பளம்?
ஒரு நாளைக்கு மீன் படுற பொறுத்து மீன் ஆயிரம் கிலோ அஞ்சூறு கிலோன்னு பட்டால் எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கும். அப்படி கூடப்பட்டால் தருவினம். அதை விட முந்நூறும் கிடைக்கும். அது இல்லாமையும் பெறுவோம். அஞ்சூறும் கிடைக்கும். பல மாதிரி மீன் போடுற போடுற
இப்போ ஒரு நாள் நீங்க வேலைக்கு போகாட்டி உங்களோட வீட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்வீங்க?
கொஞ்சம் கஷ்டம்தான்.
சாப்பிடாமலாம் இருந்திருக்கிறீங்களா?
ஓ நிறைய
பிள்ளைகளுக்கு சாப்பாடு கேட்க என்ன சொல்லுவீங்க?
ஏதோ சமாளித்து பிள்ளைகளை வச்சு இருங்க இருங்கன்னு சொல்லி மாறி இருந்தாலும் கடையில் கடன் பட்டு சாப்பாடு கொடுப்போம்.
இப்போ படிக்கிறதுக்கெல்லாம் போக இல்லாமல் எல்லாம் நிப்பாட்டி வச்சுருந்துருக்குறீங்களா கஷ்டத்தால்?
இல்லை இல்லை, படிக்க போகிறேன்னா ஆனால் சாப்பாடு கொஞ்சம் விடியலை கொஞ்சம் கஷ்டம்தான்.
இப்போ ஸ்கூல் சாப்பாட்டை நம்பி அனுப்புவீங்களா?
மற்ற ரெண்டு பேரும் ஸ்கூல் சாப்பாடு போயினோம் அவைக்கு இருக்குது. ஒரு ஆளுக்கு இல்லை, அந்த கண் கொஞ்சம் பிரச்சனை ஆளுக்கு இல்லை, மேற்கில் படிக்கிறார் அவர். அப்போ அதால் நாங்கள் கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தாலும் நான் ஒரு டைம் போக மாட்டேன். பிள்ளைகளை கொண்டு மாறி கிழக்கு சாப்பிட்டாலும் திருப்பி நான் அதை உழைக்கிற நேரம் கொடுத்து கழிப்பேன்.
இப்போ எவ்வளோ காலமாக நீங்கள் இந்த முள்ளிவாய்க்காலில் இருக்கிறீங்க?
நான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்தேன்.
திருப்பி மேல் குடியேற்றம். இப்போ அதுக்கு முதல்ல இருந்து உங்களோட சொந்த இடம்?
நான் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்தில் இருந்தது. அப்போ இங்கே வந்தேன் நாங்கள் இடம்பெயர்ந்து.
என் பேர் கஸ்தூரி. நாங்கள் வந்து எனக்கு வந்து அஞ்சு சகோதரம். அதில் மூன்று பேர் சுனாமியில் செத்துட்டினோம். அண்ணா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டார். அப்பா தொண்ணூற்றாறாம் ஆண்டு சுனாமியில் செ இதில் யுத்தத்தில் செத்துட்டார் தான் இதில் கடலில். நான் ஒரு ஆள் தான் அம்மாவுக்கு. அம்மாவுக்கு வந்து இதய வருத்தம், ஹார்ட்டில் ஆப்ரேஷன் செய்தது, பெரிய ஆப்ரேஷன் ஒன்று எங்களோடான் இருக்கிறா. எனக்கு மூன்று பிள்ளைகள். அவர் கடத்தொழில் கூலிக்கு போகிறார். அம்மா என்னோடான் இருக்கிறா. வீடெல்லாம் ஜன்னல் நிலையல் இதுகள் ஒன்றும் இல்லாமல் அப்படி கிடக்கு. இது சரியான கஷ்டம். வேறு உதவிகளும் இல்லை. அவற்றை இதில் மட்டும்தான் போய் கொண்டிருக்கோம்.
அப்போ உங்களுக்கு வருமானம்ன்றது?
வருமானம்ன்றது அவர் கடலுக்கு வேலைகளுக்கு போனால் மட்டும்தான் அவ அவற்றை செலவில் தான் அம்மாட ஹாஸ்பிட்டல் செலவும் பார்த்து பிள்ளைகள படிப்பு இதுகள் செலவுகள் அதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ எவ்வளோ வருமானம் வரும் உங்களோட கணவருக்கு ஒரு நாளைக்கு?
அவருக்கு வந்து ஒரு நாளில் சில நேரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு, சில வேளை கொஞ்சம் கூட வேலைகள் அப்படி எதுவும் தொழில்கள்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படியும் வரும்.
உங்களோட பிள்ளைகள் அப்படி இல்லையா?
பிள்ளைகள் படிக்கணும், ஸ்கூல் போயின பிள்ளைகள்.
எத்தனையாம் ஆண்டு?
ஒரு ஆள் இப்போ எட்டாம் ஆண்டு படிக்கிறார், மற்றவர் அஞ்சாம் ஆண்டு இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப்பு, மற்றவர் முன்பள்ளி படிக்கிறார்.
அப்போ மூணு பேரையும் படிப்பு செலவு அதையும் பார்த்து கொண்டு சாப்பாடு செலவு நீங்களும் வளர்த்தரிக்க போகிறேன்.
நான் வேலை தெரிக்க போகிறேன். நான் வேலை தெரிக்க போகிறேன்.
எத்தனை மணிக்கு போவீங்க?
விடியல்ல போவேன். வேலை தெரிக்க முடிஞ்சு வேறு பன்னெண்டரை ஒரு மணி ஆகும். அம்மாவுக்கு இயலாது, அவாக்கு பெரிய ஆப்ரேஷன் செய்ததால் அவாக்கு இயலாது. கால் நரம்பு வரிக்கிறோஸ் இதுகள் இந்த டொய்லெட் பிரச்சனைகளும் இருக்குது. கொமட்டில் அதால் கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்குது.
அப்போ நீங்களும் போகிறீங்க.
சரி,
எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும்?
எனக்கு ஒரு நாளைக்கு இருநூற்றம்பது முந்நூறுரூவா, மீன்கள் இருந்தால் அஞ்சூறுரூவா இருந்துருக்கு.
இருநூற்றி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா தான் உங்களோட சம்பளம்.
ம்
அதையும் வச்சுக்கொண்டு உங்களோட கணவரோட சம்பளத்தையும் வச்சுக்கொண்டு தான் பிள்ளைகளை படிப்பிக்கிறோம் நீங்கள். இப்போ உங்களுக்கு வருமானம்ன்றது குறைவு. அப்போ நீங்கள் அதையும் தாண்டி வந்து இப்போ சாப்பிடாம அப்படியான நாட்கள் எல்லாம் உங்களோட வீட்டை இருந்திருக்கா?
இப்படி
நிறைய நாள் இருந்திருப்பீங்க.
ம்
உங்களோட பிள்ளைகளுக்கு கேட்க என்ன சொல்லுவீங்க?
எனக்கு கடையில் அப்படி இந்த கடன்கள் வந்து எப்படி
என்ன இப்போ கிட்டத்தட்ட இன்றைக்கு உங்களுக்கு வந்து ஒரு பிறந்த நாளைக்காக ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான பொதி தாராங்க. இந்த பொதியை வந்து உங்களால் ஒரு நாள் வாங்குறதுன்றது ஒரு கடினமான விஷயம்ன்றதை நீங்களே சொல்கிறீங்க. இப்போ இன்றைக்கு இவங்க தார அந்த பொதி வந்து உங்களுக்கு பெறுமதியாக இருக்குமா?
பெருமாள்.
யுத்தத்தில் ரெண்டு பொடியங்கள்
கொஞ்சம் சத்தமாக கதைக்கணும், அப்போ தான் விளங்கும், எனக்கு விளங்கும்.
யுத்தத்தில் ரெண்டு பொடியங்கள்
உங்களுக்கு பேர் என்ன அம்மா? உங்களோட பேர் என்ன?
சரோஜா.
எத்தனை வயசாகுது உங்களுக்கு?
எனக்கு அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு வயசு. யார் யார் இருக்கிறீங்க வீட்டை?
நான்
நீங்கள் தனியாக தான் இருக்கிறீங்களா? உங்களோட பிள்ளைகள் எல்லாம்?
கல்யாணம் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம் மிச்சம் யுத்தத்தால்?
ரெண்டு பொடியங்களும் இப்போ மனுஷனும்
இல்லை யுத்தத்தால். உங்களோட மனுஷனும் இல்லை யுத்தத்தால். அப்போ இப்போ வருமானத்துக்கெல்லாம் என்ன செய்றீங்க?
வருமானத்துக்கு நான் கடற்கரைக்கு போவேன்.
நீங்கள் கடற்கரைக்கு போகிறீங்களா? என்னதுக்கு? மீன் தறி இது ஆ இப்போ போகிறீங்களா நீங்கள்?
மீன் தெரியும். ஓ,
எவ்வளோ வருமானம் வரும் உங்களுக்கு?
எங்களுக்கு மீன் படுற மாதிரி ஐநூறுரூவாய்க்கு வரும், முந்நூறுரூவாய்க்கு வரும், நானூறுரூவாய்க்கு வரும்.
அப்போ அதை அதை எடுத்து கொண்டு வந்து தான் சமைக்கிற நீங்களா? அதை போல தான் சமைப்பீங்க.
ஓ.
எனக்கு மூன்று பிள்ளைகள். மூன்று பிள்ளைகள மூத்த மகனுக்கு அஞ்சு பிள்ளை, ரெண்டாவது மகளுக்கு மூன்று பிள்ளை, மூன்றாவது மகளுக்கு மூன்று பிள்ளை. யுத்தத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பங்கரில் இருக்கும்போது நானும் பாதிக்கப்பட்டு காயப்பட்டேன். என் மகள் குடும்பமும் காயப்பட்டவங்க எல்லாரும். அதில் மூத்த பிள்ளைக்கு ஒரு கண் இல்லை, பார்வை இழந்து போனான். மருமகன் காயம், மகள் காயம். அப்போ அவங்களோட நிலைமை கஷ்டம். அதால் அம்மா தனியாண்டு அவங்களால உதவி செய்ய பெருசாக உதவி செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு அப்படி வசதி இல்லை. எல்லாருக்கும் தெரியும், அது உண்மை தான். நான் தனியாக தான் உழைச்சி சாப்பிட்றது. எனக்கு போன வருஷம் ஒரு ஆறாம் மாதத்தில் சமுத்தி தந்து நிப்பாட்டிட்டாங்க. அதுலேருந்து இந்த வரைக்கும் சமுத்தி இல்லை. மற்ற நலன்புரி கொடுப்பனவுகளும் எனக்கு இல்லை.
என்னத்துக்கு அது உங்களுக்கு இல்லை நலன்புரி கொடுப்பனவெல்லாம்?
நான் கேட்டேன், நான் வருமாண்டாங்க. இந்த வரைக்கும் வரையில்லை அது எனக்கு. அப்போ எனக்கு கிடைக்கிறது அந்த இருநூற்றி ஐம்பது ரூபா பணம் மட்டும்தான் ஒரு மாதம், வேறு எந்த உதவியும் இல்லை.
அப்போ இப்போ சாப்பாடுக்கெல்லாம் நீங்களா வேலையை போடணும்?
கடற்கரை கடற்கரையில் போய் வலை தெரிப்போம்னு சொன்னால் இந்த யுத்தத்தால் காயப்பட்ட நெஞ்சில் பீஸ் அடித்தது வருத்தம். எனக்கு இப்போ ஒன்றும் செய்ய இயலாது, சூழ்நிலைமை கஷ்டம்தான். ஆனால் இப்படி செய் உதவி செய்கிற நேரங்களில் எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
இப்போ நீங்கள் வீட்டை வந்து சாப்பிடாமலாம் இருந்துருக்கிறீங்களா?
இந்த உதவியை தொடர்ந்து சாப்பிடாம மூணு நேரம் சாப்பிட இல்லாட்டி இல்லை, ஒரு நேரம் இருந்திருக்கிறேன். ஆனால் கடவுள் என்ன அப்படி கைவிட இல்லை. கஷ்டம்தானே இப்போ எனக்கு சரியா.
சரி, இன்றைக்கு உங்களுக்கு தார இந்த பொதி வந்து பிரயோசனமா இருக்குமா?
ஓ, இப்படி தந்தால் எங்களுக்கு சந்தோஷம் தானே அம்மா. அதில் இருக்கத்தானே எல்லாம் நாங்கள் சாப்பிடக்கூடிய.
இன்றைக்கு நாங்கள் சந்தித்த இந்த குடும்பங்கள் வந்து யுத்தம் முடிவடைஞ்சதுக்கு பிறகும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடங்கள் ஆயிட்டு, ஆனால் இன்னும் வந்து ஒரு நேரம் சாப்பாடுன்றது அவங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எங்களோட புலம்பெயர்ந்த சொந்தங்கள் செய்கிற உதவிகள் மூலியமாக தான் நிறைய குடும்பங்கள் வந்து ஒரு வேளையும் சந்தோஷமா ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு கட்டத்துல இருக்கிற மாதிரி தான் இன்றைக்கு நாங்கள் சந்தித்த இந்த குடும்பங்களும் இருக்கு. அவங்க தங்களோட வாயால சொன்னதுலேயே கேட்டிருப்பீங்க, யுத்தத்துக்கு பிறகும் சிலர் வந்து கண் இல்லாம அப்படி நிறைய பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டு தங்களுக்கு சாப்பாடு இல்லாம இப்பயும் மீன் தொழிலுக்கு போயிட்டு அதுலேருந்து வர வருமானத்தை வச்சு கொண்டு சாப்பிட்றேன்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த நேரத்துல இன்றைக்கு இந்த உதவி செய்ய சொன்னது வந்து எங்களை பார்த்திபன் தனுஷா தம்பதிகளோட புதல்வன் ஆதவன் வந்து இன்றைக்கு மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அந்த பிறந்த நாளை கொண்டாடுற இவங்க வந்து லண்டன்ல இருந்து இன்றைக்கு இந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. இந்த பிறந்த நாள் மூலியமா தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான இந்த பொதிகளை உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்னென்னா நாங்கள் தனித்தனியாக பேக்கில் போட்டு கொண்டு தான் நீங்கள் கொண்டு போகக்க உடைஞ்சிரும் அப்படின்றனால தான் எல்லாத்தையும் ஒண்டா கட்டியிருக்கிறோம். இதில் என்ன இருக்குன்றதை நீங்கள் இந்த இடத்துல இருந்தே பிரித்து பார்த்துட்டு உங்களுக்குரியது எல்லாம் இருக்கான்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கொண்டு போங்க. ஏன்னா சில வேளை கட்டேக்க ஒரு பொருள் வைக்காமல் இருந்திருக்கலாம், அதனால நீங்கள் இதுலேருந்தே பார்த்து செக் பண்ணிட்டு கொண்டு போங்க. இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு இந்த லண்டன்லேருந்து இந்த உதவியை செய்திருந்தாலும் இந்த உதவியை செய்ய சொன்னவங்களோட மருமகள் வந்து இங்கே இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து vavuniya வில் இருக்கிறாங்க. உங்களை சந்திக்கணுமன்றதுக்காக vavuniya லேருந்து ஒரு தொலைவான பயணம் மட்டும் தான் சொல்லணும். ஏன்னா இந்த வெயில் நேரத்தில் பைக்கில் வரதெல்லாம் ஒரு கடினமான விஷயம். இருந்தாலும் உங்களை எல்லாரையுமே பார்த்து தங்களோட கையால் இந்த பொதிகளை கொடுக்கணுமன்ற சந்தோஷத்தில் இங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து உங்களுக்கு இந்த பொதிகளை தருவாங்க, நீங்கள் சந்தோஷமாக வாங்கிக் கொள்ளுங்க. இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடுற சின்ன தம்பி, ஏன்னா இப்போ நீங்கள் எல்லாருமே எனக்கு ஒரு அம்மா மாதிரி இருக்கிறீங்க. அப்போ அந்த தம்பிக்கு வந்து நீங்கள் எல்லாம் ஒரு பாட்டி அப்படி இருப்பீங்க. அப்போ அதனால அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு போங்க, சரியா?
புஷ்பகுமாரி,
வாங்கினாக்கள் இருங்க அப்படியே உங்களோட.
இதுக்குள்ள என்னென்ன இருக்கு அந்த லிஸ்ட் ஒரு கட்டக்கம் தாங்க பார்ப்போம்.
பரமேஸ்வரி, வதனபாஸ்கரி,
அஞ்சு கிலோ அரிசி, அஞ்சு கிலோ மா, அஞ்சு கிலோ சீனி, ஒரு கிலோ பருப்பு, சோயா அரை கிலோ, தேயிலை கால் கிலோ, கடலை ஒரு கிலோ.
செல்வராணி, குரோப்டஞ்சனி,
சொல்லி போட்டு இருந்தவரையிலே எல்லாருக்கும் இன்றைக்கு பிறந்த அதை விஷ் பண்ண சொன்னாங்க.
சுசி,
அவர் பேர் இருக்கு தானே, சின்ன ஆள் பேரை சொல்லி பாட்டு போட்டாங்க எடுத்து போட்டு விட்டாரு.
ரூபி, திரேசாராணி, Jacinda Vijayarani, Jamuna, Abishanthini, Sivagangai, Iruthayanayaki, Dayanidhi, Subhashini, Kaliyamma. இதுதான் தெரிஞ்சு போகணும். பிரார்த்தனா உங்களோட தான்
அம்மா தூக்குவீங்களோ?
கௌரி, சரோசாம்மா, சரோஜினி.
இதுக்குள்ள என்ன இருக்குண்ட அம்மாக்கள், அஞ்சு கிலோ மாவு, மற்றது மூன்று கிலோ சீனி, ஒரு கிலோ பருப்பு, சோயா மீட் அரை கிலோ, தேயிலை கால் கிலோ, கடலை ஒரு கிலோ, அஞ்சு கிலோ அரிசி. சரியா? செக் பண்ணி கொள்ளுங்க இதுலையே நீங்கள் போவீங்க, இல்லாட்டி என்னோட சண்டை பிடிக்கலாம், கேட்கலாம். எல்லாருக்கும் சந்தோஷமா? ஆ, நாங்கள் கிட்டத்தட்ட எத்தனை நாள் இதுக்காக உழைக்கணும்? ஆ, இப்படி ஒரு பொதியை நாங்கள் உடனே வாங்குறாண்டே எத்தனை நாள் உழைக்கணும்? கிட்டத்தட்ட நாலு நாள் செல்லுவேனே. சரி, இன்றைக்கு அதை வந்து ஒரு பிறந்த நாளைக்காக உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுவோமா எல்லாரும் சேர்ந்து? அவரோட பிற அவரோட தம்பியின் பெயர் வந்து ஆதவன், மூன்று வயசு. சரி, ஓகேயா?
இன்றைய தினம் ப பிறந்த நாளை கொண்டாடி கொண்டு லண் லண்டன் லண்டனில் வசிக்கும் மூன்று வயசு சிறுவன் ஆதவன் என்றவருக்கு எங்களோட மக்கள் கி முள்ளிவாய்க்கால் மேற்கு கிழக்கு கிராம மக்களின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி அம்மா.
பார்த்தீபன் ஆதவன் அவர்கள் இன்று வந்து மூன்றாவது பிறந்த தினத்தை லண்டனில் வெகு சிறப்பாக கொண்டாடுறார். அவருடைய இது வாழ்த்து வந்து என்னென்னு சொல்கிறது எங்களுக்கு நாங்கள் பெரிய வாழ்த்து தெரிவிக்கிறோம் முள்ளிவாய்க்கால் கிழக்கு மக்கள். அந்த பிள்ளை வந்து நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடையும் இறைவன் ஆசியுடனும் சிறந்து வளர்ந்து வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.
நன்றி அம்மா. எங்களுக்காக இவ்வளோ நேரம் வந்திருந்து உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், அதெல்லாம் தாண்டி எங்களுக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றியா.
வேலை முடியவே இல்லை கடற்கரையில். சரி, ஓ திருப்பியும் போப்பேன்.
திருப்பியும் கடற்கரை போக போறீங்களா?
வேலை முடியலை அங்கே இன்னும் எல்லாருக்கும் எல்லாம் இப்போ இதுக்காண்டி தான் வந்தது.
சொல்லுங்க எங்களை சார் முள்ளிவாய்க்கால் கிழக்கு மக்கள் சார்பாக மக்கள் சார்பாக நன்றி சொல்கிறோம்.
அதான் நாங்கள் நினச்சோம்.
யாழ்ப்பாணத்தில் தான் அவியல் vavuniya ல அது மோட்டர் அதுகளும் மோட்டர் சைக்கிள் அதுகளும் இவரும்
எங்களால் பார்க்க இயலாது, பார்த்து பேச இயலாது. ஆனாலும் மனசில் அதை வாழ்த்துறோம் நாங்கள். எங்களோட பிள்ளைகளால் கூட இப்படி செய்ய இயலாது. உதவி செய்வாங்க, சாப்பிடாது இது உதவி செய்வாங்க, இல்லைன்னு இல்லை. பெரிய உதவி செய்யலை. ஏன்னா அவங்களும் பிள்ளை குட்டியோட கஷ்டம்.
நான் கூடிய விட்டு ஓடி தெரிஞ்ச ஒவ்வொரு தலை தெரியும்.
அப்போ இப்படி கிடைக்கும் போது எல்லாம் உண்டா கிடைக்கும் போது நாங்கள் விரும்பினதை சாப்பிடுவோம், விரும்பினதை சாப்பாடை செய்து சாப்பிடுவோம்.
சாப்பிடல.
ஓ நன்றி அம்மா. எனக்கு வீடு கூட இல்லைம்மா.
சரி, சந்தோஷம், போயிட்டு வாங்க. இது என்னண்டு கொண்டு போவீங்க அப்ப?
இல்லை போகிற இடம் கொடுத்து.